யோபுவின் சரித்திரம் 31வது அதிகாரம் 33வது வசனம் வாசிங்க.
நான் ஆதாமை போல என் மீறுதல்களை மூடி என் அக்கிரமத்தை என் மடியிலே ஒளித்து வைத்தேனோ?
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? யோபு நீதிமான். இங்க எப்படிப்பட்ட ஒரு காரியம் சொல்லப்பட்டு, நான் ஒளிச்சு வச்சிருக்கேனா, பாவத்தை ஒளிச்சு வச்சிருக்கேனா, மறைத்து வச்சிருக்கேனா? நீங்களும் அதே கேள்வி கேட்கலாம். எப்படி நான் ஒன்னும் ஆதாம போல பாவத்தை ஒளிச்சு வச்சல, ஆண்டுட்ட மறைக்கலன்னு. ஆனா நான் என்ன தெரியுமா சொல்லுவேன், நீங்க பாவம் செய்வீர்களே, ஆனா பாவம் செய்யக்கூடியதான குற்ற உணர்வு உங்களுக்குள்ள இல்ல. அப்போ அதுவே போதும். நீங்க மறைச்சு வச்சிருக்க சமந்தான், ஒளிச்சு வச்சிருக்க சமந்தான். ஐயோ நான் பாவம் செய்யறேன், ஐயோ நான் பாவம் செய்யறேங்கிறதான உணர்வு உங்களுக்குள்ள இருக்கு. அந்த உணர்வு இருந்தா மட்டும்தான் மறுபடி பாவம் செய்யாமல் இருக்க முடியும். இப்ப என்ன, வெளியரங்கமா சொல்லிடலாம், நான் மறைச்சு வைக்கல, நான் ஒளிச்சு வைக்கல. ஆனா பாவம் செய்கிறேனேங்கிற உணர்வு உங்களுக்குள்ள இல்லையே, அதுவே போதும். நீங்களும் ஆதாமை போல ஒளித்து வச்சிருக்கிறீங்க, மறைச்சு வச்சிருக்கிறீங்கன்னு. ஏன்னா பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வேணுமே ஆனா உணர்வு வேணும். என்ன உணர்வு? இனி நான் தேவனை சிலுவையில் அறைய மாட்டேன், இனி நான் அவரை காயப்படுத்த மாட்டேன். அந்த ஒரு எண்ணம் இருக்குமே ஆனால், அந்த ஒரு உணர்வு இருக்குமே ஆனால், நீங்க பாவத்தை ஒழிக்க வேண்டியதில்லை, பாவத்தை மறைக்க வேண்டியதில்லை, பாவத்தையே அணுகவே மாட்டீங்க. தீமையான எல்லாவற்றையும் விட்டு விலகுவீங்க. வெளிச்சத்தின் பிள்ளையா இருந்து வெளிச்சத்தில் நடப்பீங்க. இப்ப எப்படி அந்தரங்க பாவம் உள்ளவங்களாக, ரகசிய பாவம் உள்ளவங்களாக, மாயமாலம் உடையவங்களாக, வெளியில ஒண்ணு உள்ள ஒண்ணு உள்ளவங்களா இருப்பாங்க. இதுவே என்ன, ஒளித்து மறைத்து வைக்கிறது. இவ்வளவு செயலுக்கும் காரணம் என்ன? பாவம் செய்கிறேங்கிறதான குற்ற உணர்வு இல்லாத ஒரு தன்மை. ரோமருக்கு நிருபம் 10வது அதிகாரம் 16வது வசனம் வாசிங்க.
ஆனாலும் சுவிசேஷத்துக்கு எல்லாரும் கீழ்ப்படியவில்லை.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஆனாலும் சுவிசேஷத்திற்கு எல்லாரும் கீழ்ப்படியவில்லை. பாவம் செய்தா தண்டனை உண்டு, பாவம் செய்தா காயப்பட்டுதான் ஆகணும், பாவம் செய்தா அடிக்கப்பட்டுதான் ஆகணும், பாவம் செய்தா நொறுக்கப்பட்டுதான் ஆகணும். அது மாத்திரம் போதாது, அந்த மனுஷன் ஆக்கினைக்குள்ளாகி மறிக்கதான் வேணும், நரகத்துக்கு தான் அவனுக்கு முழுமையான பங்கு. அப்ப இவ்வளவு சுவிசேஷத்தை கேட்ட பிறகும் நம்ம மறுபடி பாவம் செய்யக்கூடாது. திரும்ப என்ன சொல்லக்கூடாது? எனக்குள்ள இருக்கக்கூடிய பலன் பாவ பலன் தான், நான் பாவம் தான் செய்வேன்னு சொல்லவும் கூடாது. காரணம் என்ன? அவருடைய தழும்புகளால் குணமாகக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கு. அதை நம்ம என்ன செய்யணும்? அப்படியே விசுவாசிக்கணும். அதை விசுவாசிக்காம நீங்க இந்த சுவிசேஷம் கேட்டு எந்த பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா அந்த வேதம் என்ன சொல்லுது? எல்லாரும் கேட்கிறவங்க, சுவிசேஷம் கேட்கிறவங்க எல்லாம் கீழ்ப்படுகிறார்களா என்று வாசிங்க
ஆனாலும் சுவிசேஷத்துக்கு எல்லாரும் கீழ்ப்படியவில்லை.
பாருங்க. ஆனாலும் அந்த வார்த்தை எவ்வளவு துக்கமான வார்த்தைங்கிறத பாருங்க. ஆனாலும் அப்படின்னா என்ன? கஷ்டத்தின் மத்தியில புரிஞ்சு கொள்ள வேண்டுமேங்கிறதான ஒரே காரணத்தினால தேவன் என்ன செய்யறாரு? ஊழியக்காரர்களை அனுப்புறாரு. அந்த ஊழியக்காரர்கள் மூலம் நீங்க புரிஞ்சு கொள்ற விதத்துல தெளிவா சொல்லுகிறாரு. அப்போ அந்த பிரயாசங்கள் இருக்கு, அதுல கஷ்டங்கள் இருக்கு, ஆனாலும் அதுக்கு மதிப்பே இல்லை.
நீ சொல்லிட்டு போ, இந்த வசனம் எனக்கு தெரியும், இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இங்க தேவன் துக்கத்தோடு சொல்லுடைய காரியமாங்க. ஆனாலும் சுவிசேஷத்திற்கு என்ன கீழ்ப்படியல. யோவான் சுவிசேஷம் 6:38 வசனம் வாசிங்க. தேவனை குறித்து அங்க சொல்லப்பட்டு, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. எப்படி?
என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன்.
பாருங்க, அந்த வசனத்தை பாருங்க. நான் என் சித்தத்தின்படி அல்ல அப்படின்னு அர்த்தம் என்ன? என் விருப்பப்படி நடக்க அல்ல, என்னை அனுப்புனவருடைய சித்தத்தின்படி அவருடைய விருப்பத்தை செய்யறதுக்கே நான் வந்தேன். அப்போ இந்த ஆண்டவருடைய பாடுகளை குறித்து அறிந்ததாகி நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? உங்களை நீங்க வெறுக்கணும். தன்னை தான் வெறுத்து என்று வேதம் சொல்லுது. ஒரு மனுஷன் உண்மையான கிறிஸ்தவனா இருக்க வேண்டுமே ஆனால், ஒரு மனுஷன் உண்மையான கிறிஸ்தவ பெண்ணாக இருக்க வேண்டுமே ஆனால், ஒரு மனுஷன் மனுஷ கிறிஸ்துவை பின்பற்றக்கூடியவராக இருப்பார்களே ஆனால், வேதம் சொல்லுது தன்னை தான் வெறுத்து. அப்போ உங்களுக்கு என்ன வேணும்? சுய வெறுப்பு வேணும். ஏன்னா ஆண்டவரே சொல்லிட்டாரு, நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமா இருக்கு. அப்ப அவர் தான் வழி, அவர் தான் பின்பற்றணும், அவர் தான் எனக்கு முன்மாதிரினா ஒரே வழி நீங்க என்ன செய்யணும்? சுயத்தை சிலுவையில அறையணும். சுய வெறுப்பு உங்களுக்கு இருக்கணும். வேதத்துல எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க எப்படி ஜீவிக்கணும், எப்படி பார்க்கணும், எப்படி பேசணும், எப்படி இடப்படணும். அப்ப அவைகளுக்கு அப்படியே என்ன செய்யணும்? கீழ்ப்படி.